ஓகே, இப்போ டைம் என்ன ஆகுதுன்னா கரெக்டாக 11:15 ஆகுது. வெயில் கொஞ்சம் பயங்கரமாக தான் கொளுத்திட்டு இருக்குது. இன்றைக்கான பிளான் என்னென்னா எப்படியாவது காஞ்சிபுரம் போயிடுறது தான். ஆல்மோஸ்ட் வந்து 45 கிலோமீட்டர்ஸ். நேற்று நான் ஸ்டே பண்ண இடத்துலேருந்து காஞ்சிபுரம் வந்து 45 கிலோமீட்டர்ஸ். காஞ்சிபுரம் ரீச் ஆனதுக்கப்புறமா அங்கே நைட் ஸ்டே பண்ணிவிட்டு அங்கேருந்து அகைன் வந்து கண்டினியூ பண்ணுற மாதிரி. எல்லாருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வெயில் பயங்கரமாக கொளுத்திட்டுருக்கு. இது ஒரு கிராமத்து வழியாக நடந்து போயிட்டுருக்கேன். தண்ணி பாட்டில் எல்லாமே தீர்ந்து போச்சு. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரமாக தண்ணி குடிக்கவே இல்லை. எங்கேயோ தண்ணி போடுற சவுண்டு கேட்குதேன்னு பார்த்தா கால்வாயில் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு, ஜில்லுன்னு இருக்குது. அப்படியே தலையை முக்கி தண்ணி குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக கிளம்ப வேண்டியது தான். டைம் வந்து இப்போது 6:15 ஆகுது. 2 மணிலேருந்து ரோடு இப்படியே தான் இருக்குது. ஒரு வீடு ஒரு கடை எதுவுமே இல்லை, ஃபுல்லாக காடு மட்டும்தான். ரோடு போட்டிருக்கானுங்க, ரோடு நல்லாயிருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம். கூகுள் மேப்பில் பார்த்தா கூகுள் என்ன சொல்லுதுன்னா இன்னும் ஒரு 5-6 கிலோமீட்டர் போனால் தான் ஏதாவது கடைங்க தெரியுன்ற மாதிரி சொல்லுது. 5-6 கிலோமீட்டர் நடக்கணும்னா மினிமம் இப்போ இருக்கிற எனர்ஜிக்கு எவ்வளோ ஆகும்? 1.5 மணி நேரம் ஆகும் சாலிடாக. ஓகே, ஃபைனலி காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு ரீச் பண்ணியாச்சு. So many obstacles and difficulties.